இப்போ இரண்டு திராவிட கட்சிகளுமே பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் இங்க பார்க்கப்படுது. அந்த நேரத்துல இப்போ திமுக பக்கம் எல்லா இஸ்லாமிய கட்சிகளும் இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வாஜ்பாய் அவர்களின் காலத்தில் இருந்த தமிழ்நாட்டுடைய நலன்களுக்கும் வளங்களுக்கும் எதிராக இருக்கிறது, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் கலைஞர் அவர்களின் தலைமையிலும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர்களின் தலைமையிலும் பாஜக கூட்டணியில் இணைந்த போதெல்லாம் இவர் என்ன குற்றச்சாட்டை எடப்பாடியார் சுமத்துகிறார் என்று சொன்னார். அப்போது இனித்தது, இப்போது கசக்கிறதா என்று கேட்டார். அப்போது இனித்ததா கசக்கிறதா என்ற கேள்வி ஒரு பக்கம் நின்றாலும், அடுத்து வந்து இப்ப இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான பாஜக என்பது இந்த நிலையில வந்து எடப்பாடியார் அவர்கள் தங்களுடைய அரசியல் சுயநலனுக்காக
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு thamimum ansari வந்திருக்கிறார். அவரிடம் பல கேள்விகள் இருக்கிறது, நம்ம கேட்போம். வணக்கம் திரு எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்துல சொல்லும்போது பாஜக கூட இரண்டாயிரத்தி இரண்டு காலகட்டங்கள்ல நீங்க கூட்டணி வச்சீங்க, இப்ப நாங்க வச்சிருக்கோம், அப்போ உங்களுக்கு இனிச்சிச்சு, இப்போ கசக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
வாழ்த்துக்கள்.
இப்ப இரண்டு திராவிட கட்சிகளுமே பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் இங்க பார்க்கப்படுது. அந்த நேரத்துல இப்போ திமுக பக்கம் எல்லா இஸ்லாமிய கட்சிகளும் இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வாஜ்பாய் அவர்களின் காலத்தில் இருந்த பாஜகவுக்கும் மோடி தலைமையில் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இரண்டுமே இரண்டு பேருடைய தலைமையிலும் ஒரே சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் பாஜக செயல்பட்டாலும் அணுகுமுறைகளில் சற்று வேறுபாடு இருந்ததை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் கலைஞர் அவர்களின் தலைமையிலும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர்களின் தலைமையிலும் பாஜக கூட்டணியில் இணைந்த போதெல்லாம் அந்த கூட்டணிக்கு எதிராகத்தான் நாமெல்லாம் செயல்பட்டிருக்கின்றோம். சிறுபான்மை சமுதாயத்தினர் செயல்பட்டிருக்கிறார்கள், வாக்களித்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு திமுக அந்த பாஜக கூட்டணியில் இணைந்த போது திமுக கூடிய முஸ்லீம்களே வேலை செய்யாமல் அமைதியாகி விட்டார்கள். முஸ்லீம் சமுதாயம் மாற்றின் அடிப்படையில் அதிமுக கூட்டணிக்கும் மூப்பனார் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணிக்கும் சிதறி வாக்களித்தது. அந்த நேரத்தில் திமுகவோடு நட்பு பேணிய மறைந்த இந்திய தேசிய லீகுடைய தலைவர் அப்துல் லத்தீப் சாஹிப், திராவிட கழகத்துடைய தலைவர் ஐயா ஆசிரியர் கி வீரமணி போன்றவர்களெல்லாம் அதிமுக கூட்டணிக்கு வந்துதான் பணியாற்றினார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இவர் என்ன குற்றச்சாட்டை எடப்பாடியார் சுமத்துகிறார் என்று சொன்னார். அப்போது இனித்தது, இப்போது கசக்கிறதா என்று கேட்டார். அப்போது இனித்ததா கசக்கிறதா என்ற கேள்வி ஒரு பக்கம் நின்றாலும் அப்போது அந்த கூட்டணி யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போன்றுதான் இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய கூட்டணியும் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சரியா? அடுத்து வந்து இப்போ இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான பாஜக என்பது சிறுபான்மையினருக்கு மட்டும் எதிரியாக இல்லை, தமிழ்நாட்டுடைய நலன்களுக்கும் வளங்களுக்கும் எதிராக இருக்கிறது, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக இருக்கிறது. எல்லா நிலையிலும் அவர்கள் தங்களுடைய பாசிச சமூக நீதிக்கு எதிரான எல்லா செயல்பாடுகளையும் தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் திணிக்கிறார்கள். இந்த நிலையில வந்து எடப்பாடியார் அவர்கள் தங்களுடைய அரசியல் சுயநலனுக்காக பாஜக கூட்டணியில இருந்து கொண்டு அந்த கூட்டணியுடைய மிரட்டலுக்கு பணிந்து கொண்டு அதை திசை திருப்பதற்காக இது போன்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வாழ்த்துக்கள்.